Hi friends, welcome to Popkins. இந்த வீடியோவில் பிரபலமான செல்போன் நிறுவனங்கள் எந்த நாட்டுடையதுன்னு கண்டுபிடிங்க. உங்களுக்கான முதல் குறிப்பு ஆப்ஷன் சார். உங்களுக்கான நேரம் சரியான பதில் சீனா. உங்களுக்கான அடுத்த குறிப்பு ஆப்ஷன் சார். உங்களுக்கான நேரம் சரியான பதில் இந்தியா. உங்களுக்கான அடுத்த குறிப்பு ஆப்ஷன் சார். உங்களுக்கான நேரம் சரியான பதில் அமெரிக்கா. உங்களுக்கான அடுத்த குறிப்பு ஆப்ஷன் சார். உங்களுக்கான நேரம் சரியான பதில் பிரான்ஸ். உங்களுக்கான அடுத்த குறிப்பு ஆப்ஷன் சார். உங்களுக்கான நேரம் சரியான பதில் கனடா. உங்களுக்கான அடுத்த குறிப்பு ஆப்ஷன் சார். உங்களுக்கான நேரம் சரியான பதில் சீனா. உங்களுக்கான அடுத்த குறிப்பு ஆப்ஷன் சார். உங்களுக்கான நேரம் சரியான பதில் தென் கொரியா. உங்களுக்கான அடுத்த குறிப்பு. Option sir. உங்களுக்கான நேரம். சரியான பதில் அமெரிக்கா. உங்களுக்கான அடுத்த குறிப்பு. Option sir. உங்களுக்கான நேரம். சரியான பதில் இந்தியா. உங்களுக்கான அடுத்த குறிப்பு. Option sir. உங்களுக்கான நேரம். சரியான பதில் ஜப்பான். உங்களுக்கான அடுத்த குறிப்பு. Option sir. உங்களுக்கான நேரம். சரியான பதில் அமெரிக்கா. உங்களுக்கான அடுத்த குறிப்பு. Option sir. உங்களுக்கான நேரம். சரியான பதில் சீனா. உங்களுக்கான அடுத்த குறிப்பு. Option sir. உங்களுக்கான நேரம். சரியான பதில் தென் கொரியா. உங்களுக்கான அடுத்த குறிப்பு. Option sir. உங்களுக்கான நேரம்.
சரியான பதில் இந்தியா. உங்களுக்கான அடுத்த குறிப்பு ஆப்ஷன் சார். உங்களுக்கான நேரம் சரியான பதில் சீனா. உங்களுக்கான அடுத்த குறிப்பு ஆப்ஷன் சார். உங்களுக்கான நேரம். இதற்கான பதில் உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க. போன வீடியோவில் கேட்கப்பட்ட கேள்விக்கு சரியான பதில், அதற்கு சரியாக பதில் சொன்னவங்க சரியாக பதிலளித்த உங்கள் அனைவருக்கும் Popkins சார்பாக வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.